ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். ஒரே ஒரு முறை கேட்டுப்பார், என் திட்டம் என்னவென்று உனக்கு புரியும் என் செல்லமே. இந்த இனிமையான காலை பொழுதில் உன் வாழ்வில் வேதனைகள் சோதனைகள் தீர்ந்து சந்தோஷமும் நிம்மதியும் வரப்போகிறது. ஒவ்வொரு கணமும் உன்னை கண்காணித்தும் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் உனக்கு இன்று கிடைக்கப் போகிறது. அதை பெற்றபின் உன் முகம் மலர்ச்சி அடைவதை உன் சாயப்பா நான் பார்த்து அதை ஆனந்த கண்ணீர் விடுவேன். நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நீ விரும்பியபடி உன்னை ஒரு நிரந்தரமான இடத்தில் உன் சாயப்பா உன்னை அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் வெளிப்படும் நேரம் இது. யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்களே உன்னை வியக்கும் வண்ணம் தத்தளித்த உன்னை என் கரம் கொண்டு இழுத்து வந்திருக்கிறேன். உனக்கான தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையும் உன் மனமே உனக்கு நடத்துகிறது. ஒவ்வொரு நாளும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பையும் தருகிறது. நான் சொல்வதெல்லாம் சரிதானே? நீ தாண்டி வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கிறதல்லவா? ஒரு முறை இருமுறை விழலாம், ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாக அமைந்துவிடும் என் செல்லமே. நீ கீழே விழுவதை பற்றி கவலைப்படாதே. உன்னை தோள் தாங்கி உன் சாயப்பா நான் அரவணைப்பேன். 100 முறை நீ உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையும் நான் உனக்கு அள்ளி அள்ளி தருவேன் என் செல்லமே. வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி மகிழ்ச்சி வேண்டுமானால் வாழ்க்கையில் உதவிய அனைவருக்கும் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்த வேண்டும். உன் மனதுக்கு இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. உனக்கு ஏகப்பட்ட கெடுபிடிகள். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? உனக்கு ஏகப்பட்ட கெடுபிடிகள், நித்தம் ஒரு போராட்டம். இதையெல்லாம் தாண்டி உனக்கு நல்லதொரு விடியல் வரும் அப்படி என்று நீ காத்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? இதோ உன் மன கஷ்டங்கள் எல்லாம் மறையும் நாள் வந்துவிட்டது. அது வெகு தூரத்தில் இல்லை. உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசத்தை தேடி முடிகிறது, மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அழிவதில் தொலைகிறது. நீ கவலைப்படாத என் செல்லமே, நீ விரும்பிய வாழ்க்கையை விரைவில் உனக்கு தரப்போகிறேன்.
உன்னை விட்டு விலகிய உறவு, நீ விரும்பிய உறவு, உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே வந்து சேரப்போகும் நேரம் இது. கண்டிப்பாக வந்து சேர்வார்கள். உயிரே, நிரந்தரம் இல்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைப்பது தவறல்லவா? ஆகவே உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும், போகும் வரும். ஆனால் அதற்காக வீணாக குழப்பிக்கொள்ள வேண்டாம். எந்தவித பாசமும் நேசமும் நிரந்தரமில்லை. இனிமேல் எதற்கும் கவலைப்படவும் தேவையில்லை. நான் இருக்கிறேன் உனக்கு. நான் உனக்கு என்றும் உன் நிழலாக நான் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். தன்னந்தனியாக இருக்கும்போது கடவுளே உன்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அடிக்கும் போது கூட வலிப்பதில்லை, ஆனால் சில உறவுகள் நடிக்கும்போது சொல்ல முடியாத அளவுக்கு வலிக்கும். இந்த விஷயங்களுக்கு இடையில்தான் உன் வாழ்க்கையில் தேடல் அதிகமாக இருக்கும். நான் சொல்வது சரிதானே? உனக்கென ஓர் அன்பான உறவை நாடுவாய் அந்த நேரத்தில், தேடுவாய் அந்த நேரத்தில். ஏனென்றால் உனக்கு கிடைக்காத நடக்காத விஷயம் கஷ்டத்தையே கொடுக்கும். இந்த உலகத்தில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என நீ புரிந்து கொள்வதற்காக பொய்யான உறவுகளை உனக்காக விலக்கி வைத்தேன். என் செல்லமே, கவலைப்படாதே, கலங்காதே, அழாதே. உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை. இதோ உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னை விட்டு விட்டு சென்ற உறவுகள் போனால் போகட்டும், உன்னை விட்டு சென்ற பொருள் கூட போனால் போகட்டும். புதிய உறவுகளையும் புதிய பொருட்களையும் நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். உன் சாயப்பா சொல்வது என்னவென்றால், தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள கற்றுக்கொள். எதிர்த்து போராடும் உறவுகள் என்றால் சண்டைகளும் மன கஷ்டங்களும் வருவது இயல்புதான். அதற்காக என் வாழ்க்கையை தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. நீ விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். உன்னை வேண்டாம் என்று யாரு கூறிவிட்டு சென்றாலும் கோபத்தை மட்டும் அந்த இடத்தில் வெளிக்காட்ட வேண்டாம். என் செல்ல பிள்ளையே, நீ அழகாய் இருப்பதை விட அன்பாய் இருந்தால் 1000 உறவுகள் உன்னை தேடி வரும். ஒரு நாள் உன் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன்னை கண்டிப்பாக வந்தடையும் என் செல்லமே. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். உறவுகள் உன்னை பாராட்டும் நேரம் வந்துவிட்டது. நீ இப்போது எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, நீ நேசித்த உறவு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பொறுமையாக இரு, சந்தோஷமாக இரு. உன் சாயப்பா உனக்கான பல அதிசயத்தை நிகழ்த்தி காட்டப் போகிறேன்.
என் செல்ல பிள்ளையான நீ என்னுடைய நாமத்தை ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று சொல்ல ஆரம்பித்த நாள் முதலே நான் உன் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு விட்டேன். எந்த நேரத்திலும் உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்தி நீ தவறுகிற நேரத்தில் எல்லாம் உன்னை தகுதி பெறச் செய்கிறேன். அதை நீ மனதார உணர்ந்திருப்பாய் என்றுதான் நான் நினைக்கின்றேன். எனக்கு நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என அனைத்தும் தெரியும். ஆகையால் நீ வேண்டிக் கொண்ட உடனே இதோ அள்ளிக்கொள் என கொட்டி தருவதில்லை உன் சாயப்பா. உனது தகுதியை அறிந்து உன்னை சோதித்து உன்னுடைய பாத்திரம் கொள்ளும் அளவிற்குத்தான் உனக்கு கொடுப்பேன் உன் சாயப்பா. அப்போது நீ அடையும் சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது என் செல்லமே. என்னை நீ அழைக்கும் நேரத்தில் எல்லாம் நான் உனக்கு பதில் குரல் கொடுப்பேன். சாயப்பா என்று என்னை அழைக்கும் நேரத்தில் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அந்த உன் அருகில் இருந்து நான் உனக்கான ஒரு குரலையோ அல்லது உனக்கு காட்சியையோ உனக்கு நான் காட்சி தருவேன், ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து. ஆகவே அந்த நேரத்தில் நன்மைகள் பல பெறுவாய். யார் என்னை அதிகம் விரும்புகிறார்களோ அவர் என்னை எப்போதும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நான் அவர்கள் அருகில்தான் இருந்து கொண்டிருக்கிறேன். ஆம், என்னுடைய ஆசி உனக்கு முழுமையாக கிடைக்கும் பட்சத்தில் எப்பொழுதும் உன் அருகில்தான் இருந்து கொண்டிருக்கிறேன். நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கவில்லை. எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். அதனை அறிய ஏதாவது ஒரு கணத்தில் உன் கண்முன் நான் தோன்றுவதாக நீயே உணர்வாய் பாரேன். நடக்கும், இது கண்டிப்பாக நடக்கும். இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் சரி, என்ன மாறினாலும் சரி, எப்போதும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன் நிழலாக உன்னை வழிநடத்தி சென்று கொண்டுதான் இருக்கிறேன். என் காதுகள் உன் வேண்டுதலை கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறது. நானும் உன்னுடன் இருந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே நீ எப்பொழுதும் எதற்கும் கலங்கக்கூடாது என் செல்லமே. நம்பிக்கையோடு நீ வந்த பாதையை, நீ எடுத்த இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உன் மனதில் உள்ள கவலை, கலக்கம், சந்தேகம் எல்லாவற்றையும் துறந்து உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் சிறப்பான வாழ்க்கை வாழப்போகிறாய். ஆம், இன்று நான் சொன்ன விஷயமெல்லாம் உனக்கு முகம் மலரப்போகிறாய் என் செல்லமே. பிறகு பார், உனக்கான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் நல்லபடியாகத்தான் வரும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.